கர்நாடகாவில் இருக்க தென்மேற்கு பகுதியை தான் வந்து துளுநாடுன்னு சொல்லுவாங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த தர்மஸ்தலம்னு ஒன்று இருக்குது. ஒரு அங்கே வந்து வேலை செய்த வந்து ஒரு துப்புரவு தொழிலாளி கிட்டத்தட்ட 98லேருந்து 2014 வரைக்கும் வந்து நான் நூற்றுக்கணக்கான பிணங்களை நான் எரிச்சிருக்கிறேன். அதில் பெரும்பாலும் வந்து பள்ளி மாணவிகள். இப்போ இது போன்ற வந்து வேற்று மாநிலங்கள்லாம் ஒரு ஹாஸ்பிட்டல் நடத்துகிறாங்க. அங்கே வந்து ஒரு அனாதையாக வந்து ஒருத்தர் வந்து சேர்றாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு இறந்து போகிறாங்கன்னு சொன்னால் அந்த அடக்கம் பண்ணுற அந்த வேலைகளையும் அவங்களே தான் பண்ணுறாங்க. இதில் வந்து குற்றங்கள் நடக்கிறதுக்கும் வாய்ப்பாயிடுது இல்லை. இவனை கொன்னாலோ இல்லை இவனை வந்து என்ன பண்ணாலும் யாரும் வந்து கேள்வி கேட்க மாட்டாங்கன்னு சொன்னால் அப்போ அவன் முழுக்க முழுக்க அவன் வந்து அவங்க சொத்தாயிட்டான். அவனை என்ன வேணால் பண்ணான், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், யாரும் வந்து கேட்க போகிறாங்க? அவங்கள எப்படி வந்து பாதுகாப்பான முறையில் இருக்கிறாங்களா, இல்லை அவங்கக்கிட்ட ஏதாவது வந்து பாலியல் அத்துமீறல்கள் நடக்குதா பெண்ணாக இருந்தால், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கெல்லாம் உடல் உறுப்புகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சர்வசாதாரணமாக உங்களுக்கு தெரியும், உடல் உறுப்புகளே ஒரு பெரிய சந்தை மாதிரி ஆயிடுச்சு, வியாபாரம் ஆயிடுச்சு. அப்போ இந்த மாதிரி தர்மஸ்தலா போன்ற இந்த கோயில் நிர்வாகங்கள் எல்லாமே வந்து கேட்டிங்கன்னா அரசு முதல்ல வந்து கண்ட்ரோலுக்கு எடுக்கணும். முதல்ல அந்த காலத்தில் வந்து மன்னர் ஆட்சி இருந்தது, நிலப்பிரபுக்கள் ஆட்சி இருந்தது. இப்போ தான் மன்னர் மானியெல்லாம் ஒழிக்கப்பட்டு இப்போ ஜனநாயக அரசு நடக்கும்போது கேட்டிங்கன்னா ஜனநாயக அரசின் கீழ் தான் இந்த கோயில் நிர்வாகம்லாம் வரணும். தமிழ்நாட்டில் வந்து கோயில் நிர்வாகம் எல்லாமே அரசுக்கிட்ட இருக்குமா. அதுக்கு இந்து அறநிலையத்துறைன்னு சொல்லிட்டு ஒரு துறையை உருவாக்கி கலைஞர் தான் அதை பண்ணார். துணிச்சலான நடவடிக்கை அது. ஆனால் வேற்று மாநிலங்களில் அப்படியான நிலைப்பாடு இல்லை.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் cheguevara Jaishankar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தர்மஸ்தலம் அப்படின்றத பத்தி தான் இன்றைக்கு இணையதளங்கள் ஃபுல்லாவே வந்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்துட்டு இருக்கு. தர்மஸ்தலம் அப்படின்றது என்ன, அது எங்க இருக்கு, அந்த கோவில் பற்றிய விவரங்கள் என்ன, அதோடைய வரலாறு பற்றி சொல்லுங்க சார்.
இப்படி சொல்லுவாங்க இல்லையா, காசி புண்ணிய ஸ்தலம்னு சொல்லுவாங்க. ஸ்தலம்னா என்ன இடம், அதுதான் இடம், இடத்த பேர் தான் ஸ்தலம் சொல்லுது. புண்ணிய பூமின்னு சொல்லுவாங்க, பூமின்னு சொல்லுவாங்களே, அதுதான் ஸ்தலம் வச்சுங்க. எப்படி வந்து உங்களுக்கு வந்து காசி, ராமேஸ்வரம் இதெல்லாம் புண்ணிய ஸ்தலம்னு சொல்கிறாங்களோ, அந்த பக்கம் வடக்கு, இந்த பக்கம் தெற்கு, அது மாதிரி கேட்டிங்கன்னா இந்த சைடில் மேற்கு, அதாவது பெங்களூர்லேருந்து தென்மேற்கு பகுதியில் அமைஞ்சிருக்கிற துளு நாடுன்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட அது தனி நாடே சொல்லுவாங்க. ஆனால் வந்து மங்களூரை சேர்ந்த தென்மேற்கு பகுதியை தான், கர்நாடகாவில் இருக்க தென்மேற்கு பகுதியை தான் வந்து துளு நாடுன்னு சொல்லுவாங்க. அது அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த தர்மஸ்தலம்னு ஒன்று இருக்குது. சுமார் 800 வருஷத்துக்கு முன்னாடி வீரமண்ணா அப்படிங்கிற பெர்கடே, வீரமண்ணா பெர்கடேன்றவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிலப்பிரபு. அவர் ஏற்கனவே காந்தாரா கதை மாதிரி இருக்கும் உங்களுக்கு இது, சரிங்களா? அவர் வந்து அவருடைய கனவுல வந்து ஒரு தேவதை சந்திரபிரபா அப்படின்ற ஒரு தேவதை வந்து மஞ்சுநாதா, சந்திரபிரபா அப்படின்ற ஒரு இறை தூதர்கள் வந்து அவருடைய கனவுல வந்து நீ வந்து இங்கே வந்து ஒரு ஸ்தலம் அமைக்கணும், வந்து சிவனுக்கு வந்து அங்கே வந்து ஒரு கோயில் கட்டணும் அப்படின்ற மாதிரி மஞ்சுநாதான்ற ஒரு கோயில் கட்டணும், அங்கே வந்து சிவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு என்ன சொன்ன ஒரு கோயிலை வந்து அமைக்கணும் அதுக்குள்ளே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வீரமண்ணா பெர்கடேன்றவர் வந்து அவர் வந்து நல்லா புரிஞ்சுக்கணும், அவர் வந்து முழுக்க முழுக்க ஜெயின் சமூகத்தை சார்ந்தவர். சிவனுக்கு கோயில் அமைக்கிறதுனா உங்களுக்கு தெரியும் இல்லையா, அது சைவ வழிபாட்டை உள்ளவங்களுக்கு தான் அந்த சிவன் கோயில். ஆனால் இவர் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க வந்து ஜெயின் சமூகம், சமண சமூகத்தை சார்ந்தவர். ஆனால் அவர் கனவுல வந்து இப்படி வந்து ஒரு நம்பிக்கையை வந்து சந்திரபிரபான்ற அந்த தேவதை வந்து நம்பிக்கையை விதைக்கும் போது அவர் வந்து ஒரு கோயிலை கட்டுறாரு. இது வந்து 800 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம் இது.
ம் ம்
அதே மாதிரி கட்டினா அங்கே தர்மஸ்தலான்ற வந்து ஒரு மஞ்சுநாதான்றவருக்கு ஒரு கோயிலையும் கட்டுறாரு. அங்கே ஒரு சிவனுக்கான ஒரு கோயிலும் அமைக்கப்படுது அதுக்குள்ளேயே. ஸோ இது வந்து தர்மஸ்தலம்ன்றது இதுதான்.
ம்
இதை வந்து பரம்பரையாக வந்து நிர்வாகம் பண்ணுறாங்க. இப்போ வீரமண்ணா பேர்கடைக்கு பிறகு அடுத்தடுத்து அவங்களுடைய வாரிசுகள் வராங்க.
ம்
ஒரு இடத்துல மட்டும் அங்கே வாரிசுகளில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு குறிப்பிட்ட ஒருத்தர் வந்து மாறுறாரு. என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு 10 ஆண்டு காலத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அவருடைய மைத்துனர் வராங்க அந்த வம்சாவழியில். அது காரணம் கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு மைனராக இருந்திருக்கலாம் யாராச்சும் ஒரு வேலை.
ம்
அப்போ அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு முறை மட்டும் அந்த வம்சத்தில் வரும்போது மைத்துனர் வந்து அதை வந்து கோயில் தர்மாதிகாரியாக இருக்கிறாங்க. இங்கே எப்படி சொல்லுவாங்க இல்லையா, இங்கே அறங்காவலர் சொல்கிறாங்கல்ல, பரம்பரை அறங்காவலர் வாங்கல்ல, அது மாதிரி அங்கே பரம்பரை தர்மாதிகாரி அப்படி தர்மாதிகாரின்னு சொல்கிறாங்க அவங்களுடைய லாங்குவேஜில் அது.
ம் ம் ஆமா.
ஸோ அப்படி வரும்போது கேட்டால் ஒவ்வொருத்தராக வரும்போது பார்த்தீங்கன்னா ரத்தினவர்மா அப்படிங்கிற வந்து ஒருத்தர் வந்து வராரு. ரத்தினம்மான்றவங்க. இந்த 2 பேருக்கும் சேர்ந்து தான் வந்து பார்த்திங்கன்னா 4 பிள்ளைகள் பிறக்கிறாங்க, ஒரு மகள் பிறக்கிறா. அதுதான் இன்றைக்கி இருக்கிற வீரேந்திர ஹெக்டேன்றவர். ஸோ வீரேந்திர ஹெக்டே அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய தம்பிகள் வந்து ஒரு 3 பேர், தங்கை ஒருத்தர் 4 பேர். இவர் மூத்தவர்ன்றதுனால இவர் வீரேந்திர ஹெக்டே வந்து இப்போ பரம்பரை அதிகாரியாக இருக்கிறார். இதுதான் அந்த வரலாறு. இங்கே பெரும்பாலும் துளுவும் கன்னடமும் பேசக்கூடிய ஒரு பகுதி அது. ஒரு ரொம்ப குறிப்பிட்டு சொல்கிறேன்னு கேட்டால் இவங்க வந்து ஜெயின் சமூகத்தை சார்ந்தவங்க, அதாவது வந்து சமண சமூகத்தை சார்ந்தவங்க. இவங்க வந்து அந்த கோயிலை நிர்வாகம் பண்ணக்கூடிய அந்த பொறுப்பில் இவங்க பரம்பரையாக வந்து இவங்களோட உரிமையை அதை கிட்டத்தட்ட அந்த வனப்பகுதி அந்த பகுதியே இவங்களுக்கு சொந்தம், சுற்று வட்டாரம் முழுவதுமே இவங்களுக்கு சொந்தம். நிலப்பிரபுக்கள் இவங்க பரம்பரையாக வந்து அந்த கோயிலை நிர்வாகம் பண்ணுறாங்க. கோயில் நிர்வாகம் இவங்க பண்ணுறாங்க தவிர அங்கே வழிபாட்டு முறைகள் எல்லாம் பிராமணர்கள் பண்ணுறாங்க.
ஓகே.
ஆனால் கோயில் வந்து மஞ்சுநாதர் கோயில் அந்த சிவன் கோயில். இதுதான் அங்கே இருக்கிற வந்து ஒரு சின்ன ஒரு முரணாக சொல்லலை நான், அங்கே உள்ள முறைகள் சொல்கிறேன். இது முரண் இல்லை, முறை.
ஓகே.
இவங்க ஜெயின் சமூகம், சமண சமூகத்தை சார்ந்தவங்க.
ம்.
பரம்பரையாக அவங்களுக்கு உரிமை அவங்க தான், முழுக்க முழுக்க அந்த கோயிலுக்கு ஓனரே அவங்க தான் வச்சுங்க பரம்பரையாக.
ம். ம்.
ஆனால் நிர்வாகம் பண்ணுறது யார்? பிராமணர்கள். கோயில் வந்து சிவன் கோயில். ஸோ இதுதான் அங்கே இருக்கிற வந்து ஒரு முறை. நீண்ட காலமாக பரம்பரையாக இவங்க வந்து அந்த கோயிலை நிர்வாகம் பண்ணிட்டு வராங்க. பிரசித்தி பெற்ற இந்தியாவில் பிரசித்தி பெற்ற வந்து புண்ணிய அதாவது தர்மஸ்தலங்களில் அது ஒன்று. பெரும்பாலான வந்து பக்தர்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து தர்மஸ்தலான்ற இடத்துக்கு அங்கே போவாங்க. பெரும்பாலும் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், அந்த சில குறிப்பிட்ட இந்த ஸ்ரீசைலம் இந்த மாதிரி குறிப்பிட்ட வந்து புண்ணிய ஸ்தலங்கள் போகும்போது குறிப்பிட்ட புண்ணிய ஸ்தலங்கள் ஒரு 10 புண்ணிய ஸ்தலம் இருக்குன்னா அதில் ஒன்றா வந்து அது வந்து பார்க்கப்படுது. அந்த கோயில் இது வரைக்கும் நிர்வாகம் பண்ணுறாங்க. அதில் தான் இப்போ அந்த சர்ச்சை ஓடிக்கிட்டு இருக்கு.
ஓகே சார், இதுல வந்து கிட்டத்தட்ட பெண்கள் வந்து நிறைய பேர் வந்து இந்த இடத்துல வந்து புதைச்சாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதுவும் ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரியான பாதிப்புல இருந்ததாகவும் வந்து அவர் குறிப்பிடுறாரு. அதை பத்தி சொல்லுங்க சார், என்ன சர்ச்சை அங்க போகுது, என்ன?
இது இன்டெப்த்தாக ஒரு விஷயத்தில் நான் ஒன்று சொல்கிறேம்மா, இது பரவலாக யாரும் பேசலை, இருந்தாலும் நான் சொல்கிறேன் இதை. தமிழ்நாட்டில் வந்து கோயில் நிர்வாகம் எல்லாமே அரசுக்கிட்ட இருக்குமா. அதுக்கு இந்து அறநிலையத்துறைன்னு சொல்லிட்டு ஒரு துறையை உருவாக்கி அந்த துறைக்கு வந்து ஒரு அமைச்சரையும் நியமனம் பண்ணி அதிகாரிகள் IAS அதிகாரி நியமனம் பண்ணி முழுக்க முழுக்க வந்து தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை கோயில்களும் வந்து கேட்டால் இந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் வருது.
ம்.
நீங்கள் கேட்கலாம், சில கோயில்கள் வந்து அரசு எடுத்துக்கிட்டால் கூட கலைஞர் தான் அதை பண்ணார், துணிச்சலான நடவடிக்கை அது. அப்போது வந்து இந்த பரம்பரை அறங்காவலர்லாம் இங்கே இல்லையா அப்படின்னு சொன்னால், முதல்ல அந்த கோயில்களுடைய வரலாறே நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் நிலப்பிரபுக்கள் அல்லது மன்னர்கள் இவங்களுடைய கனவுல வந்து சாமி வந்து சொன்ன பிறகு நான் அங்கே வந்து கோயில் கட்டணும்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
இது வழக்கமாக எல்லா ராஜாக்களும் சொல்லுவாங்க, எல்லா நிலப்பிரபுக்களும் சொல்லுவாங்க. எப்படி வந்து காந்தாரா படத்தில் வந்து அந்த ராஜா வந்து காடு மேடெலாம் அலையிறாரு, மன நிம்மதி இல்லைன்னு சொல்லிட்டு அலைவார். அதுக்கப்புறம் தான் ஒரு கல்லை கொண்டு வந்து வைப்பார். அந்த மாதிரி கேட்டினா வந்து பெரும்பாலான ராஜாக்கள் மன்னர்கள் கேட்டினா இறை நம்பிக்கை உள்ளவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்று பகல்லையோ அல்லது இரவுலையோ வந்து அவங்களுடைய கனவுலையோ அல்லது அவங்க நினைவில் வந்து கேட்டினா யாராவது வந்து இந்த மாதிரியான வந்து ஒரு கோயில் கட்டணுன்ற அந்த எண்ணம் உதிக்குது இல்லையா, அது ஒரு நல்ல விஷயந்தான். அப்படி வந்ததில் வந்து கேட்டினா அவங்களுடைய பரம்பரையாக நிர்வாகம் பண்ணுறவங்க இருந்தால் கூட கலைஞர் ஆட்சியில் வந்து அதை துணிச்சலாக வந்து இந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தார். கோயில்கள் எல்லாத்தையும் வந்து கேட்டினா அரசுடைமையாக்குறார். அப்போது அந்த பரம்பரை அறங்காவலர்கள்லாம் இல்லைன்னா இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து கேட்டிங்கன்னா அந்த பரம்பரையாக அவங்களுக்கு கொடுக்குற அந்த பரிவட்டம், அந்த பரம்பரை மரியாதைன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதெல்லாம் அவங்க வந்து வாங்கிக்கலாம். ஆனால் கோயிலில் வந்து அதிகாரம் செலுத்த முடியாது. அந்த பரம்பரையை வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நிர்வாக குழுவில் ஒருத்தர் உறுப்பினராக கண்டிப்பாக அவங்க பரம்பரையை சார்ந்தவங்க. இன்றைக்கும் பல கோயில்கள் கேட்டால் அங்கே பரம்பரை நிர்வாகிகள் இருப்பாங்க, அவங்களுடைய அறங்காவலர்கள் இருப்பாங்க. ஆனால் அரசு வந்து வந்து பார்த்திங்கன்னா வந்து கட்டுப்பாட்டில் அந்த கோயில் இருக்கும். நீங்கள் நிர்வாகம் பண்ணக்கூடிய குழுவில் நீங்கள் ஒருத்தராக வந்து சேர்ந்துக்கலாம். அந்த பரம்பரையில் இருக்கிறவங்களுக்கு ஒருத்தருக்கு அந்த வாய்ப்பு வழங்க போனால் அது நடக்கும். ஸோ இப்படி தான் வந்து. ஆனால் வேற்று மாநிலங்களில் அப்படியான நிலைப்பாடு இல்லை. இப்போ வந்து ஒவ்வொன்றுத்துக்கும் இப்போ திருப்பதி கோயில் எடுத்துன்னு கேட்டால் தேவஸ்தானம் போர்டுன்னு சொல்லுவாங்க.
அது கட்டினா அரசு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கட்டுப்பாட்டில் இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா அந்த போர்டில் இருக்கிறவங்க கேட்டினா பரம்பரையாக வந்து அறங்காவலர்கள் வந்து அந்த குழுவில் இருப்பாங்க. வந்து பார்த்தீங்கன்னா அது அந்த மாதிரி இன்னும் வந்து பல கோயில்கள் இருக்குது. என்னென்னு கேட்டால் தனியாக வந்து அந்த நிர்வாகம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பரம்பரையில் இருக்கிறவங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போர்டு மாதிரி வச்சு அதில் வந்து டைரக்டர்ஸ் இருப்பாங்க, இயக்குநர்கள் இருப்பாங்க, அறங்காவல் குழு அவங்களே நிர்வாகம் பண்ணுவாங்க. அரசுக்கும் அதுக்கும் தொடர்பே இருக்காது. இப்போ பல கோயில்கள் அது மாதிரி கட்டினா வந்து வேற்று மாநிலங்களில் பல கோயில்கள் அப்படி தான் இருக்குது. அவங்க பரம்பரையாக வந்துட்டு இருப்பாங்க. சபரிமலை எடுத்தால் கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்லலாம் அரசு சில வந்து வசதி வாய்ப்புகள் எல்லாம் செஞ்சு விடுறாங்க. பரம்பரையாக இருக்கிற அந்த அறங்காவலர்கள் அதில் வருவாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்க கோயிலில் வந்து கேட்டால் பரம்பரை அறங்காவலர்களுக்கு வந்து பெரிய அளவு செல்வாக்கெல்லாம் கிடையாது. மற்ற கோயில்கள் அது மாதிரி இருக்குது. அப்படி தான் இந்த கோயில்லையும் இருக்குது. கோயில்கள் வந்து இந்த இடத்துல வந்து நான் என்னுடைய பார்வை சொல்ல, கோயில்கள் வந்து வெறும் கோயில்களாக இருந்தால் பிரச்சனையே இல்லை. இங்கே தமிழ்நாட்டில் பெரும்பாலான கோயில்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து அரசு கட்டுப்பாட்டில் இருக்க கோயில்கள் வந்து கோயில்களாகவே இருக்குது. ஆனால் அந்த கோயில்கள்லேருந்து வந்து வரக்கூடிய வருவாய் வச்சு இவங்க அடுத்த கட்டமாக கல்லூரி, கல்வி, மெடிக்கல் காலேஜு, அதுக்கப்புறம் வந்து மருத்துவமனை, கலை, கலாச்சாரம், பண்பாட்டு மையம், இப்படி வந்து பல வந்து விரிவாக்கம் பண்ணும்போது அப்போ அங்கே வந்து கேட்டால் வருவாய் வந்து பெறக்கூடிய ஒரு வியாபார நிறுவனமாக வந்து கோயில் மாறிடுது. கோயில் இருக்குது, அந்த கோயிலில் என்ன வேணும்? பக்தர்களுக்கு மன நிம்மதி வேணும். வந்து வணங்கட்டும் போகட்டும்னு இருந்தால் பிரச்சனை இல்லை. முதல் கட்டமாக வந்து வணங்குறவங்களுக்கு வந்து இலவச சாப்பாடுன்னு போடுறாங்க. அது தவறுன்னு நான் சொல்லலை. உணவு வழங்கலாம். அந்த சாப்பாடு யாருக்கு இல்லாதவங்களுக்கு போதான்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இருக்கிறவங்களும் தான் சாப்பிட்றாங்க. அன்னதானம் என்பது யாருக்கு இல்லையோ அவங்களுக்கு போனால் பரவாயில்ல. அன்னதானம் வந்து கேட்டினா பொதுவானது எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து புசிக்கிற மாதிரி ஆகிடுது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த அன்னதானம்ன்றது கேட்டினா அன்லிமிட்டடாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து வரவங்க அத்தனை பேருக்கும் வந்து சாப்பாடு நம்ம கேட்டினா அது ஒரு வகையான வந்து கேட்டினா ஒரு அட்ராக்ஷன் ஆகிடுது அந்த கோயிலுக்கு ஒன்று. அதுக்கப்புறம் கேட்டினா வந்து பள்ளிக்கூடங்கள், காலேஜ், மருத்துவமனை, இப்படி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து எல்லாமே வந்து அதுக்குள்ளே வந்து கொண்டு வரும்போது அது வந்து கிட்டத்தட்ட ஒரு வியாபார நிறுவனமாக ஆகிடுது. அப்படி தான் பல கோயில்கள் வந்து ஆயிடுச்சு. அப்படி தான் அந்த தர்மஸ்தலா கோயிலில் எல்லாமே இருக்குது. Research centre, Ayurvedic research centre இருக்குது, மருத்துவமனை இருக்குது, ஸ்கூல் இருக்குது, காலேஜ் இருக்குது.
இது தவறுன்னு சொல்றீங்களா?
தவறுன்னு நான் சொல்ல, கோயில் கோயிலாக இருந்துட்டால் பிரச்சனை இல்லை. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அரசு தரட்டும், கல்வி அரசு தரட்டும், கல்லூரி அரசு தரட்டும், மருத்துவமனை அரசு தரட்டும். ஆனால் இந்த அப்படி இல்லை, அதுதான் அங்கே நிதி பயன்படுத்தும் போது தான் அங்கே பல்வேறு சிக்கல்கள் வருது.
அந்த நிதியை பயன்படுத்துறாங்க. அந்த
அங்கே நிதியை பயன்படுத்தினா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ காலேஜ் கட்டுறாங்கன்னா அந்த காலேஜ் சீட் இல்லாமல் வந்து கொடுக்க முடியுமா? இலவசமாக தராங்களா? ஒன்று அந்த நிதியை வச்சு நீங்கள் கொடுக்குறீங்கன்னா நீங்கள் இலவசமாக கொடுக்கணும்ல.
அந்த இடத்துல ஒரு கல்வி மையம் உருவாகிறது நல்ல விஷயம் தானே?
நல்லதுமா, நல்லது. அப்போ நீங்கள் இலவசமாக தரீங்களா? இன்றைக்கி நீங்கள் எடுத்துங்க, எந்த கோயில் கீழே வரக்கூடிய அந்த அந்த காலேஜ்
பெரும்பாலான கவர்மெண்ட் கல்லூரிகள்ல ஃப்ரீ தானே சார்?
நான் என்ன சொன்னால் அரசு பண்ணட்டும்ன்ற நான் அதை அரசு பண்ணட்டும். ஆனால் நீங்கள் தனியார் பண்ணும்போது கேட்டால் அங்கே வந்து
இப்போ கோவிலுக்கு வந்து அதிகப்படியான பணம் போகும், நிதி போகும்போது அது எப்படி பயன்படும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அதை தான் நான் சொல்கிறேன். இங்கே கோயிலுக்கு வரக்கூடிய கேட்டினா நீங்கள் அன்னதானத்தோடு நிறுத்தலை, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அன்னதானம் இலவசம் தானே, காசு கிடையாது இல்லை.
ஆமா, அன்னதானம்னாலே அதானே அர்த்தம்.
அதே மாதிரி நீங்கள் அப்போ நீங்கள் அடுத்தது நீங்கள் என்ன செய்யணும்? அடுத்தது நீங்கள் காலேஜ் வந்து கல்வி நீங்கள் இலவசமாக தானே தரணும். கல்லூரி எந்த கல்வினா காலேஜ் கூட இருக்கட்டுமா, நீங்கள் இலவசமாக தானே தரணும். அங்கே வந்து நீங்கள் அதுக்கான பணம் நிதி எல்லாமே எல்லா காலேஜ்லேயும் வந்து அது வந்து அது ட்ரஸ்ட்லனா இருக்கட்டும் எப்படின்னா இருக்கட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஃபண்டு வாங்கினா அந்த
ஆனா அது நிறைய பேருக்கு வாய்ப்புகளை கிரியேட் பண்ணது இல்ல சார்.
வாய்ப்புகள்.
பெரிய நிறுவனங்களை காட்டிலும் அங்க கம்மியா இருக்கு இல்ல ஃபீஸ்.
நான் என்ன சொன்னால் அந்த அதில் அந்த கவலை வந்து பார்த்திங்கன்னா வந்து கோயில். இப்போ நான் கேட்குறேன்னு கேட்டால் எனக்கு உடல்நிலை சரியில்லை, நான் ஆண்டவனை வந்து உருகி வேண்டுறேன், அந்த ஆண்டவன் என்னை சரி பண்ணட்டும் என் உடல்நிலையை. ஆனால் நீங்களே பக்கத்தில் ஒரு ஹாஸ்பிட்டலில் கட்டுறீங்கன்னு சொன்னால் அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து நான் ட்ரீட்மெண்ட்டுக்கு வர்றது எப்படி சரியாக இருக்கும்? ஹாஸ்பிட்டல் கட்டுறது வந்து கவர்மெண்ட்டோட வேலை, அவங்க பண்ணட்டும். இப்படி பண்ணும்போது தான் அங்கே என்னன்னு கேட்டிங்கன்னா நிதிகள் அதிகமாக பெருகுது. அதன் மூலமாக வந்து கேட்டிங்கன்னா பல்வேறு குற்றங்கள் நடக்குது. இப்போ பாருங்கள், இப்போது உதாரணத்துக்கு இப்படி சொல்கிறேன் கேட்டேன், இப்போ நான் சொல்கிறேன், ரைட், நீங்கள் கேட்டிங்களா நான் சொல்கிறேன்.
குற்றங்கள்னு எப்படி சொல்வீங்க சார்?
இப்போ நான் சொல்கிறேன், இங்கே நம்ம இங்கே ஒரு ஒரு ஸ்டேஷன் நீங்கள் போங்க, ஒரு ஒரு ஸ்டேஷனில் நீங்கள் போனீங்கன்னா காணாமல் போனவர்களுடைய வந்து லிஸ்ட்டை நீங்கள் ஒரு ஒரு போலீஸ் ஸ்டேஷன் நீங்கள் போய் எடுத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 பேர்லேருந்து ஒரு 10 பேர் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு வருஷத்துக்கே நான் சொல்கிறேன், ஒரு வருஷத்துக்கோ இல்லை ஒரு 6 மாதம், ஒரு ஏன் ஒரு மாதத்துக்கு ஒருத்தரோ இல்லை 2 பேரோ காணாமல் போனவங்க வந்து பதிவு பண்ணுவாங்க. ஒரு ஸ்டேஷனில் ஒரு 10 பேர் குறைஞ்சபட்சம் இருப்பாங்க. அது மாதிரி தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை போலீஸ் ஸ்டேஷன் போனீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 10 பேர் இருப்பாங்க. அதே மாதிரி ஹாஸ்பிட்டல் போங்க, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எங்கே எல்லா மார்ச் வரைக்கும் போங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அனாதை பிணங்கள்னு சொல்லிட்டு நீங்கள் எடுங்க, எவ்வளோ அனாதை பிணங்கள் இருக்குது ஒரு ஒரு மார்ச் வரைக்கும் போங்க, ஒரு ஒரு ஹாஸ்பிட்டல் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் மார்ச் வரைக்கும் நீங்கள் போங்க. அப்போ ஒன்று அதே மாதிரி நீங்கள் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் நீங்கள் போனீங்கனாலும் ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க என்ன கேட்டால் இறந்துட்டாலும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அனுப்பி விட்ருவாங்க, அதான் நடக்கும், சரிங்களா? இப்போது இந்த இடத்துல கேட்டால் இது வரைக்கும் ஒரு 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 கணக்கு, உத்தேசமான ஒரு கணக்கு தான் இது. வந்து பார்த்தீங்கன்னா அரசு வந்து வந்து ஒரு ஒரு கொள்கை முடிவு எடுத்து அனாதை பிணங்கள்னால் அது அரசு தான் வந்து அடக்கம் செய்யணுன்ற அந்த மாதிரி நிலைப்பாடு இல்லாமல் அனாதை பிணங்கள்னால் அது வந்து ஒரு ட்ரஸ்ட்டு பண்ணலாம். அனாதை பிணங்கள்னாலே வந்து அடையாளம் தெரியாத அனாதை பிணங்களை குறிப்பிட்ட நாட்கள் வச்சுருந்து அதுக்கப்புறம் ஏதாவது ப்ரைவேட்டு ட்ரஸ்ட்டுகள் மூலமாக கொடுத்துட்றாங்க, அவங்க தான் அடக்கம் பண்ணுறாங்க. எல்லாம் சட்டப்பூர்வமாக நடக்குது, அது வேறு விஷயம், நான் இல்லைன்னு சொல்லலை, முறையாக தான் நடக்குது. உரிய காவல் நிலையத்தில் புகார் கொடுத்து நடத்துகிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் இது போன்ற நான் சொல்கிறது தமிழ்நாட்டில் சொல்கிறேன். இப்போ இது போன்ற வந்து வேற்று மாநிலங்கள்லாம் ஒரு ஹாஸ்பிட்டல் நடத்துகிறாங்க, அங்கே வந்து ஒரு அனாதையாக வந்து ஒருத்தர் வந்து சேர்றாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு இறந்து போகிறாங்கன்னு சொன்னால் அந்த அடக்கம் பண்ணுற அந்த வேலைகளையும் அவங்களே தான் பண்ணுறாங்க.
அப்படி தான் வந்து இங்கே வந்து நிறைய நடந்திருக்கு. இதில் வந்து குற்றங்கள் நடக்கிறதுக்கும் வாய்ப்பாயிடுது இல்லை. இப்போ வந்து வந்து சேர்றவங்க வந்து அனாதை தான் அப்படின்றத வந்து முதல்ல வந்து டெக்ளேர் பண்ணோம். இவங்க அனாதைனா எப்படியும் வந்து யாரோ ஒருத்தர் வந்து ஒருத்தருக்கு வந்து உறவுக்காரர்களாவது யாராவது ஒருத்தர் இருப்பாங்க, இல்லாமலாம் இருக்க மாட்டாங்க. அப்போ எந்த வகையில் இவங்க அனாதைன்றதை முதல்ல டிக்ளேர் பண்ணுறாங்க. ஒருத்தர் நானாக போயிட்டு வந்து கேட்டால் நான் அனாதைன்னு சொன்னால் அனாதை கிடையாதும்மா. ஆனால் அதை ஆய்வு செய்யணும்ல. அவங்களுக்கு உறவுக்காரங்க யாராவது ஒருத்தர் இருப்பாங்க, அவங்க வந்து பார்த்திங்கன்னா பராமரிக்கலை, நான் வந்து விட்டுட்டாங்கன்னு சொன்னால் அப்போ அவங்களுக்கு அக்கௌண்ட்டில் கொண்டு வந்துடலாம் அனாதை சொல்லிட்டு. ஆனால் உறவுகள் இருந்தாங்கன்னா அவங்கள வந்து அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா முன் வரல, நான் வந்து இது அவங்களுடைய வந்து பராமரிக்கிறதுக்காக அவங்க இறுதி சடங்கும் நான் பண்ணலன்னு சொன்னால் நீங்கள் பண்ணலாம். ஆனால் அப்படி எதுவுமே விசாரணை பண்ணாமல் வந்து ஒரு மருத்துவமனைகள் சேர்றாங்க, இல்லை வந்து கோயிலில் வந்து தங்குறாங்கன்னு சொன்னால் அவங்களையெல்லாம் ஒரு அனாதை கணக்காக எடுத்து அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்குது, அவங்கள எப்படி வந்து பாதுகாப்பான முறையில் இருக்கிறாங்களா, இல்லை அவங்கக்கிட்ட ஏதாவது வந்து பாலியல் அத்துமீறல்கள் நடக்குதா பெண்ணாக இருந்தால், இல்லை வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கெல்லாம் உடல் உறுப்புகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சர்வசாதாரணம் உங்களுக்கு தெரியும், உடல் உறுப்புகளே ஒரு பெரிய சந்தை மாதிரி ஆயிடுச்சு, வியாபாரம் ஆயிடுச்சு. அப்போ அவங்களுக்கு வந்து எந்த மாதிரியான வந்து பாதுகாப்பு இருக்குது? ஸோ இதெல்லாம் வந்து நிறைய இருக்குல்ல. குபேரா படத்தில் பார்க்கலையா நீங்கள்? பிச்சைக்காரனை கொண்டு வந்து 4 பேரை கொண்டு வந்துட்டு எப்படி கோல்மால் பண்ணுறானுங்க. இப்படி பல்வேறு குற்றங்கள் இருக்குது. அந்த குற்றங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புகலிடம் மாதிரி இந்த கோயில்களே மாறிடுச்சுன்றது தான் கொடுமையான விஷயம். பல்வேறு குற்றங்கள் இந்த கோயில்களே வந்து அதுக்கு வந்து ஒரு காரணமாகிடுது. அப்போ இங்கே சில விஷயங்கள் வந்து ஒழுங்குமுறை பண்ணணும். இந்த மருத்துவ இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறது ஒரு நல்ல பாயிண்ட் என்னென்னு கேட்டால், தமிழ்நாட்டில் அரசே நிர்வாகம் பண்ணுது. அப்போ இந்த மாதிரி தர்மஸ்தலா போன்ற இந்த கோயில் நிர்வாகங்கள் எல்லாமே வந்து கேட்டால் அரசு முதல்ல வந்து கண்ட்ரோலுக்கு எடுக்கணும். முதல்ல அந்த காலத்தில் வந்து மன்னர் ஆட்சி இருந்தது, நிலப்பிரபுக்கள் ஆட்சி இருந்தது. இப்போ தான் மன்னர் மானியெல்லாம் ஒழிக்கப்பட்டு இப்போ ஜனநாயக அரசு நடக்கும்போது கேட்டால் ஜனநாயக அரசின் கீழ் தான் இந்த கோயில் நிர்வாகம்லாம் வரணும். அப்போ இந்த மாதிரி இப்போ பாருங்கன்னு கேட்டால் கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு அங்கே வந்து வேலை செய்த வந்து ஒரு துப்புரவு தொழிலாளி கிட்டத்தட்ட 98லேருந்து 2014 வரைக்கும் வந்து நான் நூற்றுக்கணக்கான பிணங்களை நான் எரிச்சிருக்கிறேன். அதில் பெரும்பாலும் வந்து பள்ளி மாணவிகள், பெரும்பாலும் பிராமண சமூகத்தை சார்ந்தவர்கள். அந்த சாதி எதுக்காக அங்கே சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, அந்த கோயிலை நிர்வாகம் பண்ணக்கூடியவர்கள், நான் சொல்ல நிர்வாகம் பண்ணக்கூடியவங்க சமண மதத்தை சார்ந்தவங்க. அந்த கோயிலில் வந்து கேட்டால் வழிபாட்டு முறைகள் செய்யக்கூடியவங்க பிராமணர்கள். ஆனால் பெரும்பாலான பிராமண பெண்கள் தான் அங்கே வந்து 70% பேர் பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிராமண பெண்கள் தான் அங்கே வந்து அந்த நூற்றுக்கணக்கான பேரில் வந்து 70% பிராமண பெண்கள்ன்றாங்க. அப்போது அந்த இடத்துல அதுவும் பள்ளி மாணவிகள் 17 வயசுக்கு குறைவானவங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ 2098லேருந்து 2014 வரைக்கும் இந்த சம்பவத்தில் அவருக்கு தொடர்பு இருக்குன்னு சொல்கிறார். அவரே சொல்லிக்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, நான் தான் வந்து அங்கே எரித்தேன், கொளுத்தனேன், புதைச்சேன் அப்படின்னு அவர் தான் சொல்கிறாரு. அப்போது வந்து இது வந்து ஒரு பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு நாடு முழுவதும். ஒரு பீமன்ற ஒரு நபர் வந்து இன்றைக்கி இந்த புகார் கொடுத்த பிறகு தெரியுது. அது கூட அவர் 14 வரைக்கும் தான் நான் இருந்தேன். அதுக்கு பிறகு அவர் இல்லை நம்ம கேட்டால் அதுக்கு பிறகு எவ்வளோ நடந்ததுன்னு தெரியாது. இப்போ 2024 நடக்குது, 10 வருஷம். இந்த 10 வருஷத்தில் வேறு எதுவும் நடக்கலையா, நடந்ததா தெரியாது. 97லேருந்து 2014க்குள்ளே நூற்றுக்கணக்கான. இதில் அவர் சொல்கிறது நூற்றுக்கணக்கான பேருனா எவ்வளோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து காணாமல் போனவங்க எவ்வளோ பேர், கிளைம் இல்லைன்னு வச்சுக்கோமா. இன்றைக்கி ஒன்றும் சொல்கிறேன், ஒரு நபர் ஒருத்தர் காணாமல் போயிட்டாருன்னா கிளைம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. இவனை கொன்னாலோ இல்லை இவனை வந்து என்ன பண்ணாலும் யாரும் வந்து கேள்வி கேட்க மாட்டாங்கன்னு சொன்னால் அப்போ அவன் முழுக்க முழுக்க அவன் வந்து அவங்க சொத்தாயிட்டான். அவனை என்ன வேணால் பண்ணான், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், யாரும் கிளைம் கிடையாது. யாரும் வந்து கேட்க போகிறாங்க? கிளைம் இருக்கணும்னே ஒன்றும் பண்ண முடியல. இப்போ இது வரைக்கும் 4 பேர் கிளைம் பண்ணுறாங்க. 2 பேர் வந்து பார்த்தீங்கன்னா அனன்யான்னு ஒரு பொண்ணு, அவங்க சிபிஐ ஆஃபீஸராக அந்த அம்மா, அவங்க அனன்யான்ற பொண்ணு இந்த தர்மஸ்தலா கோயிலுக்கு வந்தால் அதுக்கப்புறம் காணாமல் போயிட்டா. அதே மாதிரி இன்னொன்று கேட்டினா வந்து சௌஜன்யான்னு ஒரு பெண்ணு, அவங்க வந்து கொல்லப்பட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மரத்தடியில் வீசி இருக்கிறாங்க. அதை வந்து பிணமாக எடுத்துருக்குறாங்க அந்த பெண்ணை. அந்த வந்து காலேஜில் அந்த கோயில் காலேஜிலே படிக்கிற பெண்ணு அவங்க. ஸோ இப்படி வந்து நான் கேட்டிங்கன்னா வந்து அங்கே நிறைய அட்ராசிட்டி நிறைய நடந்திருக்கு. இப்போ வந்து கேட்டால் அந்த பரம்பரையில் இருக்கிற அறங்காவலர்கள் மீது ஒரு 4 பேர் மீது ஒரு சந்தேகம் இருக்குது. இப்படி நூற்றுக்கணக்கான பெண்கள் இறந்துருக்கிறாங்க. அதுவும் பள்ளி மாணவிகள்லாம் இறந்துருக்கிறாங்க. அவங்களாம் யாரும் வந்து கிளைம் பண்ணவே இல்லை. கிளைம் பண்ணவங்களும் இறந்துருக்கிறாங்கன்ற தகவல்லாம் சொல்கிறாங்க. யார் வந்து அப்பா வந்து கிளைம் பண்ணாருன்னா அவர் கொஞ்ச நாள் கழிச்சு அவரே மர்மமான முறையில் இறந்துருக்கிறாரு சொல்லி. ஸோ இப்படி வந்து கேட்டினா எந்த நோக்கத்துக்காக இந்த கோயில் வந்து இந்த மாதிரியான தர்மஸ்தலங்கள் வந்து தொடங்கப்பட்டது, அந்த நோக்கம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே தலைகீழாக போயிடுச்சு.
வழி மாறி போயிட்டு இருக்கு. ஓகே.
ஸோ அதனால தான் நான் சொன்னேன், கோயில்கள்லாம் கோயில்கள் வேலையை மட்டுமே செஞ்சாலே போதும். நீங்கள் வந்து சோறு கூட நீங்கள் போட வேண்டாம். நீங்கள் சாப்பாடு போடணும்னு சொல்லி கேட்டினா அங்கே ஒரு பெரும் கூட்டம் வருது. ஆனால் போடக்கூடாதுன்னு நான் சொல்லலை. ஆனால் அந்த பெரும் கூட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா தவறாக பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழல் உருவாயிடுச்சு.
இல்ல சார், அதுக்கு சரியான வழிமுறைகள்ல சரியா சீரமைச்சாங்கன்னா அதுதானே வேணும்னு சொல்லணும்.
அதைத்தான் நான் சொல்கிறேன். இப்போ நான் கேட்குறேன், இங்கே நீங்கள் ஒன்றும் இல்லைம்மா, நீங்கள் பெரும்பாலான நான் கோயிலில் நான் வந்து அன்னதானம் பண்ணுறதை நான் எதிர்க்கலை.
அதுக்கு அதுவே பண்ணக்கூடாதுன்னு சொல்றது தவறு இல்லையா?
ஆனால் அந்த அன்னதானம் நீங்கள் வந்து ஒரு சப்ஜெக்ட் அங்கே வைக்கும்போது பெரும்பாலான கோயில்கள் அப்படியே வந்து ஒரு பெரும் கூட்டம் வருது.
அதை நிர்வகிக்கிற
அதை நிர்வகிக்க முடியும். இப்போ பாருங்கள், தமிழ்நாட்டில் வந்து கேட்டால் எல்லா கோயிலும் அன்னதானம் பண்ணுறாங்க. அந்த 25 டோக்கன் கொடுப்பாங்க, அவ்வளோதான். அந்த 25 டோக்கனுக்கு வந்து வருவாங்க. அந்த 25 பேர் கட்டினா அந்த டோக்கன் வரைக்கும் கொடுப்பாங்க, முடிச்சிருவாங்க. ஒரு சிஸ்டமேட்டிக்காக இருக்கும் தமிழ்நாட்டில். இல்லை ஒரு 50 டோக்கன் கொடுப்பாங்க, அவ்வளோதான். கோயில்களில் எல்லா கோயிலும் அன்னதானம் நடக்குது, இல்லாமலாம் இல்லை. ஆனால் அங்கே அப்படி கிடையாது. திருப்பதியிலையோ இல்லை வந்து இந்த மாதிரியான வந்து தர்மஸ்தலத்தில் கட்டினா எண்ணிக்கை இல்லாமல் வந்து பலரும் வருவாங்க. அங்கேயே அந்த சாப்பாட்டுக்காகவே அங்கேயே இருப்பாங்க. ஏன்னா இந்த நாட்டில் வந்து அந்த மாதிரி வறுமை ஒரு பக்கம் இருக்குது. அப்போ உணவுக்காகவே அவங்க வந்து தங்குறவங்கள வேற்று இந்த மாதிரி கிரிமினல் கும்பல்கள் பயன்படுத்திக்கலாம்ல. இப்போ அந்த குபேரா படத்தில் 4 பிச்சைக்காரனை கூப்பிட்டு வந்துட்டு அவங்க மூலமாக எப்படி ஒரு ஸ்கேம் பண்ணுறாங்க, பிச்சைக்காரனை ஸ்கேமுக்கு பயன்படுத்துகிறாங்களா? இது மாதிரி வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பல விதத்தில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடல் உறுப்புகள் வந்து பார்த்திங்கன்னா வந்து வந்து அதுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பலரும் கூட கொல்லப்பட்டிருக்கலாம். இங்கே வந்து வியாபார சந்தையாயிடுச்சு, உடல் உறுப்புகளே வியாபார சந்தையாயிடுச்சு. அப்படி இருக்கும்போது கேட்டால் இதெல்லாம் ஒழுங்குபடுத்தணுன்ற நான் அன்னதானம் சோறே போடக்கூடாதுன்னு நான் சொல்லவே இல்லை யாருக்குமே. ஏழைகள் பாழைகள்லாம் இருக்கிறாங்க, அங்கே ஒரு வேளை சாப்பாடு தான் அவங்களுக்கு வந்து வாழ்க்கையே ஆயிடுச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது அதெல்லாம் ஒழுங்குபடுத்தணுன்ற நான். இது மூலமாக அவங்க கேட்டால் அவங்க பலியாயிடுவாங்கன்ற நான். ஏழை பாழைகள் வந்து ஒரு வேளை உணவுக்காக அவங்களுடைய உடல் உறுப்பை இழக்கக்கூடியது அல்லது அவங்க மானத்தை இழக்கக்கூடிய ஒரு சூழல் வந்து உருவாயிடுச்சுன்றது தான் இந்த தர்மஸ்தலாவில் நடக்கக்கூடிய விஷயம் காட்டுது.
ஓகே.
அந்த வகையில் நம்ம வந்து பார்த்தா தமிழ்நாடு பரவாயில்ல, ஆனால் தமிழ்நாட்டிலையும் அப்படியான சில சம்பவங்கள் நடந்திருக்கு. ஜக்கி வாசுதேவ் விஷயத்தில் தெரியும், தமிழ்நாட்டிலையும் அப்படி நடந்திருக்கு.
ஆனா அது அரசு தரப்பு.
அதுதான் இங்கே இப்போ இது போன்ற நபர்கள் கிட்ட நெருங்க முடியல.
ம் ம்
இப்போ வந்து பாஜக அரசில் இருக்கிற முக்கிய தலைகள் எல்லாமே கேட்டால் ஜக்கி வாசுதேவுடைய நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாங்க. அதே மாதிரி இந்த வீரேந்திர ஹெக்டேக்கிட்டேயும் வந்து பார்த்தீங்கன்னா முக்கிய அரசியல் தலைவர்கள், அவருக்கு என்ன பத்மபூஷன் பத்ம விபூஷன் பட்டம் தான் கொடுத்துருக்குறாங்க இந்த வீரேந்திர ஹெக்டேக்கு. கர்நாடக மாநில அரசு உயரிய விருதை கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிட்ட நெருங்க முடியாது, அந்த இடத்துல அவங்க இருக்கிறாங்க. அப்போ இங்கே கோயில்கள் என்ற பேரில் வந்து பார்த்திங்கன்னா வந்து எல்லாமே வந்து கேட்டினா வந்து மக்களை வந்து மக்கள் மானத்தையும் மக்கள் உயிரையும் எடுக்கக்கூடிய வந்து ஒரு ஸ்தலமாக ஆயிடுச்சு தான் அந்த தர்மஸ்தலம்ன்றது வெளிச்சம் போட்டு காட்டுது.
ஓகே சார், தர்மஸ்தலத்துல நடந்த சில சர்ச்சையான விஷயங்கள் குறித்தும் கோவில் பிரச்சனை குறித்து பல விஷயங்களை சொன்னீங்க. மிக்க நன்றி.
நன்றிம்மா.